ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் மன்னார்குடி கிளம்பியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் வந்து முருகன் கோயில் இருக்குது, அதுக்கு தான் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. அதுவும் இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, அது புரட்டாசி மாதம் வர செவ்வாய்க்கிழமை. அது பாப்பா வந்து முருகன் கோயிலில் தான் வந்து தத்து மாற்றி கொடுத்தோம். அதனால தான் சரி மாதத்துல ஒரு டைம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அதனால தான் இன்றைக்கி கிளம்பியாச்சு. வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
சரி அம்மளு கோயில் போய்ட்டு மாமளு.
நான் கண்ணை கேமரா எடுக்கிறப்போ சரின்னு தலையெல்லாம் களைஞ்சிருக்கான்னு கொஞ்சம் பார்த்தேன். பாப்பா உடனே அவங்க தலையெல்லாம் கை வச்சு பார்க்குறாங்க. இப்போ வந்து இங்கே அம்மா பண்ணுறவர், நீ பண்ணுறா? ஆ சரி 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 சரி, வேண்டாம் வேண்டாம்.
சரி போய்ட்டு வரலாமா மாமளு?
ஆ சரி வாங்க போ, வாங்க போ.
போய்ட்டு வரலாமா?
ஆ போயிட்டு வரோம்.
சரி அம்மளே சாமி கும்பிட்றாங்களா? அம்மளே இங்கே பாரு, சாமி கும்பிட்டோமா? எட்டு போமா? எட்டு போக மாட்டாமலே.
இப்போ கோயிலுக்கு வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. கோயிலில் வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போகலான்னு உட்காந்துருக்கோம். நிலா பாப்பா பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ண வாழைப்பழத்தை அடம் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இப்போ கிளம்பியாச்சு. போகிறப்ப அப்படியே வந்து விளக்கு போட்டு போகலான்னு போய் அவங்கள போய் மூணு அகல் விளக்கு வாங்கிட்டு வர சொன்னேன். அப்புறம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே வந்து விளக்கு போட்டுட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். விளக்கு பார்த்தீங்கன்னா போடுறப்பே வந்து காற்றை காற்று அடிச்சிச்சு. அதனால் விளக்கு போட முடியல. அப்படியே விளக்கு போட்டுட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. கடை தெருவில் சிப்ஸ் வாங்க வந்தோம்.
சுவிட்சு வாங்க வந்தோம்யா.
என்ன வேணும் வாங்க.
பிரியா
ஓ கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வரும்போது நாங்கள் சந்தைக்கெல்லாம் போயிருந்தோம். அப்படியே காய்கறிலாம் வாங்கிக்கிட்டு திங்கிறதுக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தோம். மழை வந்துருச்சு கரெக்டாக. பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வேறு கிடக்கு, வந்தோடனே எடுக்கணும்.
சரி தூ தூக்கிட்டு உள்ளே போ, அதை தூர ஆரம்பிச்சிட்டு பாரு.
பா பாப்பா வரப்போய் தூங்கிட்டு வந்து எடுத்துக்கிறதெல்லாம்
ஆ
இல்லை. ட்ரெஸ்ஸு ஈரமாக இருக்குது, எதுவுமே இல்லை.
கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டோம் பிரியா.
கரெக்டாக நாங்கள் வடிவா கேட்டால் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வந்தோம்.
மழையும் வருது, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
அங்கேருந்து கரெக்டாக வீட்டுக்கு மழை பெய்யறதுக்குள்ளே கரெக்டாக வந்துருன்னு நினச்சா அதே மாதிரி வந்தாச்சு.
ஆமாம்
எல்லாம் ஈரமாக இருக்குது. காலில் துவைச்சி போட்டால் ஒன்றுமே காய. வரும்போதே பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வந்தோம். இப்போ டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த மழை டயத்துக்கு சூடாக டீ குடித்தா நல்லா இருக்கு காற்றுல வந்துக்கிட்டு.
ஆமாம்,
இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து விரதத்துக்கு சமைக்கணும். வரும்போதே சந்தையில் பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமாம்,
அடுத்து சமையல் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான்.
மழை வேற வந்துட்டு.
நாங்கள் பாப்பா அவங்க தத்து மாற்றி கொடுத்தோம்ல, அப்போது விரதம் எடுக்க சொன்னாங்க. சஷ்டி விரதம் எடுங்க மாதம் மாதம்னு. நானும் ஒவ்வொரு மாதம் எடுக்கணும் எடுக்கணும் ட்ரை பண்ணவும் முடியலை. இந்த வாட்டி கண்டிப்பாக இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னையிலேருந்து கண்டிப்பாக மாதம் மாதம் விரதம் எடுக்கணும்.
ஆ பாப்பாவுக்கும் ஒன்றரை வயசு ஆகிட்டு.
பாப்பாவுக்கு ஒன்றரை வயசு ஆயிடு. இல்லை இப்போ தானே இடப்பட்ட டயத்துல தான் நாங்கள் கோயிலில் சொன்னாங்க கண்டிப்பாக இந்த விரதம் எடுங்கன்னு சொல்லி.
ஆ சரி ஓகே, அடுத்தது சமைக்கலாம் போ.
அதனால
அம்லே காய் அலசுறீங்களா? அம்லே அம்லே
காய்கறி அரியிறப்போ வந்து காய்கறி வந்துடுறது, துணி துவைக்கிறப்போ துணி அலச வந்துடுறது, பாத்திரம் விளக்க பாத்திரம் கழுவ வந்துடுறது, வீடு கூட்டுறப்ப அவங்களும் வீடு வழக்கமாக எடுத்துட்டு வந்துடுறது. பொம்பளை பிள்ளைங்கனாவே இப்படிதான். ஆம்பளை பிள்ளைங்க கூட சட்டுன்னு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. பொம்பளை பிள்ளைங்க சின்ன வயசுலேருந்து அம்மாவுக்கு வேலை கற்றுக் கொடுக்க வந்துடுவாங்க. ஆ வேலை பார்த்து கொடுக்க தானே வந்துடுவீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. சமைச்சிட்டு சாமியும் கும்பிட்டுட்டேன். இப்போ வந்து சாப்பிட போகிறேன்னா பார்த்தீங்கன்னா சாதம், கத்திரிக்காய் பொரியல், சாம்பார், ரசம்.
கத்திரிக்காய் பொரியல் பிரியா?
ம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை, அதனால் வந்து வெளிச்சம் பத்தலை, இருட்டாக இருக்குது. ஆஹா, ஸ்பூன் எடுக்காமல் வந்துட்டேன் பொரியலுக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பாருங்கள், இன்னைக்கு ஃபுல்லாகவே லைட்டாக மழை தூர்னுச்சு. இப்போ அப்படியே மேகமூட்டமாக இருக்குது பாருங்க. அப்படியே லைட்டாக மழை தான் விட்டுட்டு அதே மாதிரி இப்போ கொஞ்சம் அப்படியே மேகமாக வருது அப்படியே.
பாப்பா இறக்கி விடுவோம், சாப்பாடு பார்ப்போம்.
ஆ.